ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தாரமங்கலம் மொச்சைக் கொட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதில் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட நம்ம சிவப்பு பூசணிக்காயும் கத்திரிக்காயும் போட்டு செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸாக இருக்குங்க. இதை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு 100 கிராம் மொச்சக்கொட்டையை ராத்திரியே ஊற வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதை இந்த மாதிரி ப்ரெஷர் பேனில் போட்டு ஒரு 5 இல்லைன்னா ஒரு 6 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வந்து கூட பூசணிக்காய் கொஞ்சம், கத்திரிக்காய் ஒரு 5-6, புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரே ஒரு தக்காளி, இதை மட்டும் எடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பை விட இந்த வடகம் போட்டு தாளிக்கும் போது டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். கடைகள்லேயே கிடைக்குதுங்க இந்த வடகம், இதை வாங்கி போட்டுக்கோங்க. இது கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், கத்திரிக்காய், பூசணிக்காய் இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேருங்க. இது எல்லாம் நல்லா வணங்கட்டும். சிவப்பு பூசணிக்காய் போடுங்க, அது ஒரு 2 பீஸ் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி ஒரு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதோடு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கு சாம்பார் தூள் நம்ம வீட்டிலையே அரைச்சது. இதனுடைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இது சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடி அதையும் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மொச்சக்கொட்டையை வேக வச்ச தண்ணியும் மொச்சக்கொட்டையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இந்த மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், பூசணிக்காய் இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வைங்க, நல்லா வேகட்டும். இதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக துவரம் பருப்பு அது ஒரு கப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இந்த கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை இது எல்லாம் நல்லா வெந்துருச்சு. பூசணிக்காய் இது எல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு இந்த புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி அதனுடைய பல்ப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு ஒரு கப் வேக வச்சது அதையும் இதோட நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம தேங்காய்க்கு பதிலாக இந்த பருப்பு ஊற்றுறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதையெல்லாம் நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா வேகட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும்ட்டு விடுங்க.
அவ்வளோதாங்க, சுவையான சேலம் தாரமங்கலம் மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அந்த கொத்தமல்லி தலையை தூவி நிறுத்தி விட்டுடலாம். இதனுடைய டேஸ்ட்டு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் நல்லா சுடு சாதத்தில் போட்டு இது பசைஞ்சு சாப்பிடும் போது இந்த டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.